Hello and hi குட்டீஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒரு சூப்பரான சேவிங் டிப் தாங்க நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது இந்த பாட்டிலை வச்சு ஆயிரக்கணக்கில் சம்பாதிக்க முடியுமா அப்படின்னு தமிழில் பார்த்த உடனே அசந்திருப்பீங்க. இல்லை, கண்டிப்பாக முடியுங்க, நம்மளாலேயும் முடியும். இந்த பாட்டிலை வச்சு நாம் ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் பண்ணுவோம், இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள் நாம் பண்ணுவோம். ஸோ இதை வச்சு எப்படி சம்பாதிக்கலாம் அப்படின்னு தானே கேட்குறீங்க. அதுக்காக இதே பாட்டில் இதே ஷேப்பில் தான் வேணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. உங்ககிட்ட என்ன பாட்டில் இருக்கோ அதையே நீங்கள் வந்து இந்த சேவிங்ஸுக்காக நீங்கள் வந்து ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். அதுக்காக இந்த மாதிரி இந்த ஷேப்பில் தான் வேணும்னு அவசியமே கிடையாது. இப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, தீயில வந்து ஒரு கத்தியை காட்டி நல்லா அது வந்து சூடானதுக்கு அப்புறமா நான் இந்த ஷேப் பாட்டில் எடுத்துருக்கிறதுனால இதோட அடிப்பாகத்தில் வந்து லைட்டாக ஹோல் போட்டுக்கிட்டேன். நம்ம வந்து இன்னொரு டிப் கூட ஃபாலோ பண்ணலாம். அதாவது கேஸில் ஏதாவது சமைக்கும்போது நாம் வந்து இப்படி கத்தி வச்சு காட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கேஸ் வந்து வீணாகாது. ஸோ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா அந்த டிப்பையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதுக்காக மெனக்கெட்டு நாம் வந்து இந்த மாதிரி தீயில வந்து காட்டி எடுக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. அதுக்கப்புறமா நம்ம வந்து என்ன காயின் எடுக்கிறோமோ அதோட ஷேப்புக்கு தகுந்தது மாதிரியான ஹோலை வந்து போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா மூடி பக்கம் ஃபெவிக்கால் எல்லாரோட வீடுகள்லேயுமே இருக்கும். ஸோ அந்த ஃபெவிக்காலை எடுத்து மூடியில் வந்து லைட்டாக கம் அப்ளை பண்ணிவிட்டு அதை வந்து இறுக மூடி வச்சுக்கோங்க. நான் இந்த சேவிங்ஸுக்காக இந்த வாட்டி நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னா 5 ருபி காயினும் 10 ருபி காயினும் எடுத்துருக்குறேங்க. அதாவது ஒரு பாட்டிலில் நான் வந்து 5 ருபி காயினை வந்து சேவிங்ஸாக எடுக்க போகிறேன். இன்னும் ஒரு பாட்டிலில் வந்து 10 ருபி காயினாக எடுக்க போகிறேன். இல்லை என்னால் இப்படி 5 ருபி தனியாக 10 ருபி தனியாக இப்படி வந்து சேமிக்க முடியாது அப்படிங்கிறவங்க எல்லா காயின்ஸையுமே கலந்து கூட நாம் சேமிக்கலாம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நாம் சேமிக்கணும், அவ்வளோதானே. ஸோ எப்படியாவது நாம் வந்து சேமிக்கணுங்க. அது இந்த சைஸ் பாட்டிலில் தான் இருக்கணும், இல்லை நான் கடையிலேருந்து தான் வாங்குவேன் அப்படின்னு கூட இருக்க வேண்டாம். உங்களுக்கு எந்த மாதிரி சேவிங்ஸ் பண்ண பிடிக்குமோ அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. நான் எந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா ஒரு பாட்டிலில் 5 ருப்பியும் ஒரு பாட்டிலில் 10 ருப்பியும் எடுத்துக்கிட்டேன். ஆனால் ஒரு பாட்டிலில் வந்து ஹோல் போடும்போது லைட்டாக பெருசாகிட்டு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஸோ நம்மளோட மன கட்டுப்பாட்டில் தானே இருக்குது. ஸோ எப்படியும் இதை பாட்டிலை வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிலருக்கு வந்து இந்த மாதிரி பிளெயின் பாட்டிலை வந்து சேமிக்கிறதுக்கு பிடிக்காது, அதாவது ஓப்பனாக இருக்குது அப்படி தானே. ஸோ நீங்கள் வந்து ஃபுல்லாக கவர் ஆகி வர்றது மாதிரியான பாட்டிலை கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஏதாவது விதத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Start to love yourself, everything will be change. Thank you for watching.